Hello guys,
Welcome to Great Kirikalan Magic Show.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. பட் இது ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் தான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஜோடியாக் சைன் மேஷம்,
சாம்பார் appointment order.
ஆரிஸ்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு 2025ல கெரியர் க்ரோத்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். எய்ம் பண்ணி இருக்க கோல்ஸோ ஆம்பிஷன்ஸோ 2025ல நடக்கும். இவங்களுக்கு சேலஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு டீம் ஒர்க்ல இல்லை கொலாபரேஷன்ல ஏதாவது பண்ணக்குள்ள உங்க பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வரலாம். செகண்ட் ஒன் ரிஷபம், டாரஸ்னு சொல்லுவாங்க.
Talk less, work more.
2025ல இவங்களுக்கு குட் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கும். கெரியர் க்ரோத்தும் நல்லா இருக்கும். சேலஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. தேர்ட் ஒன் மிதுனம், ஜெமினின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு குட் கம்யூனிகேஷன் அண்ட் லேர்னிங் இருக்கும். நிறைய பிளேசஸ்க்கு ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய புது புது விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. அண்ட் ஓவர் கமிட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஃபோர்த் ஒன் கடகம், கேன்சர்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து good in financial gains and ஃபேமிலியோட பாண்டிங்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஒர்க்கையும் பர்சனல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். எமோஷ்னலாக ஓவர் ரியாக்ட் ஆவீங்க. ஃபிஃப்த் ஒன் சிம்மம், லியோன்னு சொல்லுவாங்க.
நான் தாண்டா லியோ, லியோ தாஸ்.
கிரியேட்டிவிட்டி அண்ட் கான்ஃபிடன்ஸ் இது ரெண்டும் ரெக்கக்னைசேஷனை கொண்டு வரும். Avoid conflicts in leadership roles. Sixth one கன்னி, விர்கோன்னு சொல்லுவாங்க.
கன்னிராசியுள்ள வண்டானா காதல் கலையில்.
இவங்களோட ஹெல்த் அண்ட் வெல்த் நல்லாவே இருக்கும். 2025ல தொழில் வளர்ச்சி, அது மட்டும் இல்லாம உற்பத்தி திறன் அதிகமாகும். செய்யற வேலையில தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. செவன்த் ஒன் லிப்ரா, துலாம் ராசி. Good in personal and professional life. Decision எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சவாலா இருக்கும். உங்களோட ப்ரியாரிட்டிஸ்ல ஃபோக்கஸா இருங்க. எயித் ஒன் ஸ்கார்பியோ, விருச்சிகம் ராசி. Good transformation and self growth இந்த 2025ல இருக்கும். கெரியர்லேயும் ரொம்ப நல்ல க்ரோத்தாக இருக்கும். கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நைன்த் ஒன் சாகிட்டேரியஸ், தனுசு ராசி. ட்ராவல், எஜுகேஷன் அண்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணுறதுனால it brings joy to you and also success in projects. Short டேர்மில் இன்வெஸ்ட்மெண்ட்டோ கோல்ஸோ இருந்ததுன்னா அதை லாங் டேர்மாக மாற்றிக்கோங்க. 10th one Capricorn, மகர ராசி. இவ்வளோ நாள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு கெரியர்லேயும் ஃபினான்ஸ்லேயும் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். பர்சனல் லைஃப்பை அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. 11th one Aquarius, கும்பராசி. Good in innovation and individuality shine and emotional கனெக்ஷனை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. And the last one Pisces, மீனம் ராசி. குட் இன் கிரியேட்டிவிட்டி அண்ட் சக்ஸஸ்க்கான ஒரு தேடுதலாக இருப்பீங்க. ஸ்பிரிச்சுவல் க்ரோத் இருக்கும் அண்ட் உங்களோட கோல்ஸை நல்லா தெளிவாக வைங்க. லைக் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.